இது வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு நம்ம ராகி கஞ்சி வந்துட்டு செய்யறது இப்படி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்ல சத்து கிடைக்கும். இதில் ப்ரோட்டீன் சத்தெல்லாம் அதிகமாக இருக்கும், நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இந்த இதை வந்து ராகியை வந்துட்டு எடுத்து நல்லா கழுவி கல் எல்லாம் தூசி எல்லாம் எடுத்துட்டு நம்ம கட்டி வச்சோம் அப்படின்னா வெள்ளை துணியில் ஒரு ஒன் டே வச்சா கூட ஒரு ஃபுல் டே வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஒன்றரை நாள் வச்சோன்னா நல்லா முளை கட்டிடும். அதை வந்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம வெயிலில் வந்துட்டு நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சோன்னா காஞ்சிரும். ஒரு நல்லா வெயில் அடித்தா ஒன் டேலேயே காயும், இல்லைன்னா ஒரு டூ டு த்ரீ டேஸில் நல்லாவே மொறு மொறுன்னு காஞ்சிரும். இப்போது இது இதை வந்துட்டு நம்ம பவுடர் பண்ணி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி ஜலிச்சு பவுடர் வந்துட்டு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கணும். அப்புறம் வேணுங்கிறப்ப நம்ம ராகி பவுடர் எப்படி போட்டு கஞ்சி காய்ச்சுவோமோ அதே போல் இதை போட்டு நம்ம கஞ்சி காய்ச்சிக்கலாம். உப்பு போட்டும் கொடுக்கலாம், அல்லது நாட்டு சக்கரை போட்டும் கொடுக்கலாம். ஒன் இயர்க்குள்ளே இருக்கிறதா இருந்தால் உப்பு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒன் இயர்க்கு மேலே இருந்தால் சால்ட் போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம், வந்து இனிப்பாகவும் லைட்டாக இனிப்பும் சேர்த்தியும் கொடுக்கலாம். நம்ம இது வந்து பாப்பாவுக்கு வந்துட்டு ரொம்பவே ரொம்பவே வந்துட்டு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. வாரத்தில் வந்துட்டு ஒரு டூ டு த்ரீ டேஸ் நம்ம தாராளமாக கொடுக்கலாம் ராகின்றது. சரிங்களா? நம்ம இதை எப்படி பவுடர் பண்ணி எப்படி நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து வைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை நம்ம வந்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு வறுத்து நம்ம கொடுத்தோம்னா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். லைட்டாக நம்ம வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு அதை பொடி பண்ணி நம்ம ஜலிச்சு வச்சுக்கலாம். நல்லா இப்படி வச்சு ஜலிச்சிக்கணும். நம்ம பார்த்திங்கன்னா ஃபைன் பவுடராக வரும்.
இதை வந்துட்டு மறுபடியும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நம்ம மறுபடியும் ஜலிச்சிக்கலாம். ஃபைனலி நமக்கு ஃபைன் பவுடரானது ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இதை ஏர்டைட்டாக நம்ம வந்துட்டு பத்திரமா வச்சுக்கணும். வச்சிட்டோம்னா இப்போ நமக்கு தேவையானப்போ நம்ம ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் நமக்கு எவ்வளோ வேணுமோ, பாப்பா எவ்வளோ சாப்பிடுதோ அந்த அளவுக்கு போட்டு நம்ம கஞ்சி காய்ச்சிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு.